ஓசூர் மாநகராட்சி 1வது வார்டு ஜூஜூவாடி செந்தில் நகர் குடியிருப்பில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதியில் குடியிருப்புகள் அமைக்கப்பட்ட போது சாக்கடை கழிவுநீர் கால்வாய்கள் முறையாக அமைக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. வீடுகளில் இருந்து வெளியேற்றப்படும் சாக்கடை கழிவு நீர் நாளடைவில் அங்குள்ள தாழ்வான இடத்திற்கு சென்று தேங்கும் நிலை ஏற்பட்டது. பல்வேறு வீடுகளின் முன்பு சாக்கடை கழிவு நீர் தேங்கி பொதுமக்களுக்கு டெங்கு, மலேரியா உள்ளிட்ட பல வகையான நோய் தொற்றுக்களை ஏற்படுத்தியது. இதனால் அப்பகுதி பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். குடியிருப்பு பகுதியில் தேங்கி கிடக்கும் சாக்கடை கழிவு நீரை மாநகராட்சி நிர்வாகம் மூலம் அவ்வப்போது அகற்றும் பணிகளும் நடந்து வந்தன. ஆனாலும் இதற்கு நிரந்தர தீர்வு எட்டப்படவில்லை. குடியிருப்பு பகுதியில் தேங்கி கிடந்த நீரை அந்த பகுதியில் உள்ள பட்டா நிலங்கள் வழியாக குழாய்கள் அல்லது கால்வாய்கள் அமைத்து வேறு பகுதிக்கு கொண்டு செல்வதே இதற்கு ஒரே வழி என கூறப்பட்டது. இதற்கு பட்டா நிலங்களின் உரிமையாளர்கள் சம்மதிக்கவில்லை. பொதுமக்களும் தொடர்ச்சியாக இந்த சாக்கடை கழிவு நீரால் பாதிக்கப்பட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மாமன்ற உறுப்பினரான அசோக் ரெட்டி செந்தில் நகர் குடியிருப்பு பகுதி கழிவுநீர் கால்வாய் பிரச்சனையை தீர்த்து வைக்க பட்டா நிலங்களின் உரிமையாளர்களான நரசிம்மப்பா, சிவராஜ், நாகப்பா ஆகிய 3 குடும்பத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்களின் பட்டா நிலங்கள் வழியாக பள்ளம் தோண்டி குழாய்கள் அமைத்து சாக்கடை கழிவுநீரை வெளியேற்றி கொண்டு செல்வதற்கு அவர்களை சம்மதிக்க வைத்தார். அவர்களும் அப்பகுதி மக்களின் நலனுக்காக தங்களின் நிலங்கள் வழியாக கழிவுநீரை கடத்தி கொண்டு செல்வதற்கு சம்மதம் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து இன்று 3 குடும்பத்தாருக்கும் சொந்தமான பட்டா நிலங்களில் JCB இயந்திரம் கொண்டு நீளமான பள்ளம் தோண்டப்பட்டு அதில் குழாய்கள் பதிக்கப்பட்டு கழிவுநீர் செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நடவடிக்கையால் அந்த பகுதி பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பல ஆண்டுகால கழிவுநீர் கால்வாய் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்த அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் அசோகா ரெட்டிக்கு செந்தில் நகர் குடியிருப்பு வாசிகள் நன்றிகளை தெரிவித்தனர். இதுகுறித்து ஓசூர் மாநகராட்சி 1வது வார்டு அப்பகுதி மாமன்ற உறுப்பினர் அசோகா ரெட்டி கூறும்போது,
நான் அசோக் ரெட்டி பேசுகிறேன். ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கை ஏன்னா செந்தில் நகர் கூடியிருக்கிற சங்கத்தோட பிரச்சனை என்னன்னா சாக்கடை தண்ணி. ஏன்னா இந்த லேஅவுட் போடும்போது லேஅவுட் போட்டுடுவாரு, போக மக்களுக்கு எது தெரியாம சைட்ஸ் வாங்கி வீடு கட்டியிருக்காரு. அந்த இதில் வந்து அவுட்லெட் சரியாக கொடுக்க மாட்டாரு. டெட் எண்ட் என்ன பண்ணுவார், டெட் எண்டில் வந்து சைட் போட்டு வித்துட்டு அவர் பணம் பண்ணிட்டு போயிடுவார். அது பாதிப்பு யாருக்குன்னா மக்களுக்கு தான். பாவ அவன் எங்கேருந்தோ வந்து இங்கே வேலைங்கள் பண்ணிட்டு ஒரு வீடு கட்டி குடும்பத்தோடு இருக்கும்போது அந்த தண்ணி போகலைன்னா யாரே இருக்கட்டும் அந்த குளங்களை வச்சுட்டு வெளியில விட முடியாம பாதிப்பு, இந்த மாதிரி பாதிப்பு அதிகமாகும். டெங்கு நேரத்தில் டெங்கு, கரோனா நேரத்தில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அதிகமாக போயிட்டே இருந்தது. ஏன்னா இது முதல்ல என்ன ஆகிட்டு இருந்தது, காலி இடம் இருக்கும்போது எங்கே ஒரு இடத்துல போயிட்டு இருந்தது. இப்போ என்னடா அந்த தண்ணி போகாம ஒரு ஒரு வீடு கட்டும் போது அந்தந்த தண்ணி பிளாக் ஆகிட்டே வந்தது. இந்த நீண்ட நாள் கோரிக்கையில இப்போ வந்து மனஸ்பூர்த்தியா இந்த லேண்ட் விட்டு கொடுத்த நரசிம்மப்பா ஃபேமிலி மற்றும் நம்ம சிவராஜ் இந்த ஃபேமிலிக்கு நான் மிக மிக நன்றி சொல்ல வைக்கிறேன். நாகப்பா ஃபேமிலியும் நரசிம்ம ஃபேமிலியும் அப்புறம் வந்து சிவராஜ் ஃபேமிலிக்கு மிக மிக நன்றி. ஏன்னா ரொம்ப நேரம் தீர்த்தாம இருக்கிற பிரச்சனைக்கு இப்போ வந்து நான் ஃப்ரீயாக விடுவேன், மக்களுக்கு எந்த பாதிப்பு வேண்டான்னு முடிச்சு கொடுத்துருக்க. பாவம் அவர் நின்று அவரை இதுல இருந்தா சொல்லியிருக்காரு. அதனால தான் எனக்கு வேலை பண்ணி அந்த மக்கள் கோரிக்கை இன்னைக்கு நான் கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கு செந்தில் நகர்ல நின்றுட்டு வேலை பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. இதுக்கு ஒற்றுமை கொடுத்தா இந்த செந்தில் சார்பில் நான் நன்றி கூறுவேன்.
குடியிருப்பு வாசிகளின் நலனுக்காக கழிவுநீர் கால்வாய் குழாய் பதிக்க நிலம் வழங்கிய நிலத்தின் உரிமையாளர்கள் கூறும்போது,
கவுன்சிலர் வந்து கேட்டாங்க, மக்களுக்காகி நான் வந்து எல்லாருக்கும் வந்து நான் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மனசில் வந்துச்சு. இதுங்க நான் தண்ணி கொடுக்க நான் இதில் சந்தோஷமாக கொடுக்குறேன்.
நீண்டகால பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்த மாமன்ற உறுப்பினர் மற்றும் நிலங்களின் உரிமையாளர் குடும்பத்தினருக்கு அப்பகுதி பொதுமக்கள் நன்றி தெரிவித்து கூறும்போது,
இவ்வளோ பெரிய பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனையில நாங்கள் வந்து ரொம்ப வருஷ காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் இந்த ட்ரைனேஜ்காண்டி. அண்ணா உயர்திரு கவுன்சிலர் அசோக் அண்ணா அவர்களுக்கு முதலில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் இதுக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு. 3 டைம் இந்த ட்ரைனேஜ் பிரச்சனையை இஷ்யூ பண்ணுறது தீர்க்கறதுக்காக வந்தார். அது பட்டாலாண்டக்காரவங்க விடலை. இப்போ அது பெருந்தன்மையான மனசு கொண்ட இந்த நில உரிமையாளர் அவர்களுக்கு நன்றியும், அண்ணா அசோக் அண்ணா தீர்த்து கொடுத்த இந்த நிரந்தர தீர்வு அளித்த அண்ணா அவர்களுக்கும் மிக்க நன்றி. செந்தில் நகர் குடிமக்கள் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லாரும் நாங்க சேர்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இங்கே செந்தில் நகரில் ரொம்ப நாளாக தீராத ஒரு பிரச்சனை ஒன்று இங்கே இருந்தது, ட்ரைனேஜ் ப்ராப்ளம். அது வந்து யார் என்ன பண்ணாலும் தீர்க்க முடியலை. அதனால் இப்போ ஒரு நம்ம குடும்ப நடத்தர்களெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்து இந்த நம்ம லேண்ட்லேயே ஒரு காவாயை நோண்டிட்டு அதில் பைப் போட்டுட்டு ட்ரைனேஜ் தண்ணி வெளியில் போகிற மாதிரி நாங்கள் பண்ணிருக்காக சௌகரியம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணமான நம்ம பொதுமக்கள், நம்ம கவுன்சிலர் அவர்களால் மூலியமால் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.